ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S, Siragadikka Aasai பெஸ்ட்டோ best எபிசோடுங்க. So episode பார்த்துட்டு இருந்த சந்தோஷத்தில் அந்த ப்ரிவியூ பார்த்து ஒரு பக்கம் கடுப்பாயிருச்சு அப்படிங்கிறது தான். பட் எபிசோடு வந்து எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ முத்து மீனா பேசிட்டு இருந்த விஷயம், ஸோ மீனா வந்து அவங்களுடைய பாஸ்ட்டை ரீவைண்ட் பண்ணது, ஸோ எப்பப்பெல்லாம் முத்துவை மீட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சீனாக சொல்லும் போது எனக்கு அப்படியே மனசுக்குள்ள பதிஞ்சிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இனிஷியல் எபிசோட்ஸ் ஆஃப் சிறகடிக்க ஆசை ரொம்ப பெஸ்ட்டாக இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய விஷயம். ஹீரோ ஹீரோயின்கான அந்த என்ட்ரி, அவங்களுக்குள்ள சண்டை, ஸோ அவங்களுக்குள்ள லவ், ஸோ அழகாக டெவலப் பண்ணிட்டு வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது குமரன் சாருக்கு ஒரு பெரிய அப்ளாஸுங்க. ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு இன்னும் எபிசோடு. அதே போல் நம்மளுடைய பாட்டியுடைய ரீ என்ட்ரி, ஸோ இதுதான் ரொம்ப நாள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நம்ம முத்து மீனா முத்து முகத்தில் அவ்வளோ முத்து மீனா முகத்தில் அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா இதுக்கப்புறம் மீனா அவங்க ஓரளவுக்கு பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறதா. அதே போல் இன்னைக்கு சந்திரம்மா கூட வீட்டுக்கு வந்திருப்பாங்க. மறுபடியும் ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய விஜயம்மா அவ்வளோ ஒரு மாதிரி நெகட்டிவாக பேசியிருப்பாங்க அவங்கள. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கடுப்பாக தான் இருந்துச்சு. அதே போல் நம்மளுடைய ரோஹிணி கூட வந்துட்டு மீனா கிட்ட போய் சண்டை போடுவாங்க. என்ன அப்படின்னா நம்மளுடைய சந்திராமா வந்துட்டு ரோஹிணியை பார்த்துட்டு மாதிரி உங்க அப்பா ஜெயிலுக்குலாம் போயிருக்காங்களாமே, ஸோ இந்த மாதிரி ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ எங்களோட பர்சனல் விஷயத்துல நீங்க ஏன் தலையிடுறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி போய் பேசுற மாதிரிலாம் இருக்கும். பட் இதே சீன் தான் அங்கே நம்மளோட வில்லேஜ் ட்ராக்ல வந்துட்டு நம்மளுடைய இவங்க இருப்பாங்க இல்லையா, நம்ம ரோஹிணியுடைய மாமா கேரக்டர். ஸோ அவங்க வந்துட்டு முத்து குடிகாரன்னு சொல்லும் போதெல்லாம் அப்போ அந்த மாதிரி பர்சனல் விஷயத்துல அங்கேயும் போய் பேசியிருக்காங்க ரோஹிணி. ஸோ அதெல்லாம் வந்து இன்னைக்கு மீனா எடுத்து பேசவே இல்லை அப்படிங்கிறதான். ஸோ ஒருவேளை ரைட்டர் மறந்துட்டாரோ என்னவோ அந்த ஒரு ட்ராக். ஏன்னா மீனா அந்த இடத்துல சைலண்டாக இருந்துட்டாங்க, திருப்பி பேசியிருக்கலாம், ஏன் நீங்களா சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த இடத்துல ஓரளவுக்கு அவங்க சைலண்ட் ஆயிட்டாங்க, கொஞ்சம் பேசினாங்க. பட் ஆனால் அந்த அளவுக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை அப்படிங்கிறதான். ஸோ எனவே ஃபைன். பட் ஆனால் எபிசோட்ஸ் ரொம்ப குவாலிட்டியாக இருந்துச்சு. அதே போல் அதுக்கப்புறம் கல்யாண நாள் விஷயத்துக்காக சந்திரம்மா வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்தது, அதுக்கப்புறம் முத்து மீனாவுடைய சீனி, அந்த சாமி கும்பிட்டு இருக்கும்போது மீனா பண்ண அந்த கியூட்டான விஷயம் எல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த எபிசோட் வந்து முத்து மீனா ஃபேன்ஸ்க்கு ரொம்பவே சந்தோஷமான ஒரு எபிசோட் தான் சொல்லுவேன். ஸோ நிறைய குவாலிட்டியாக ரெண்டு பேர் நல்லா பேசிட்டு இருந்தது, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே போல் கடைசியாக சொல்ல வச்சாங்க பாருங்க உங்களுக்கு ட்விஸ்ட். அதாவது நம்ம மீனா வீட்டுக்கு போகும்போது அந்த சட்டையை வந்துட்டு நம்ம சத்யா வாங்கி கொடுத்துட்டாராமா. ஸோ அதுக்காண்டி முத்து வந்து ரொம்ப கோவப்பட்டு அந்த சட்டையை கழட்டி போட்டு போறாரு. ஸோ அங்கே சத்தியமே சொன்னார் தான், இந்த மாதிரி நான் ஏன் நான் வாங்கி கொடுத்தா அவர் போட மாட்டாரா, கௌரவம் குறைச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு. பன்னெண்டு டைம் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகும் அப்படிங்கிறதான். ஒன்று இந்த ட்ராக்குக்கு ஒரு எண்டு கார்டு போடுங்க, இல்லைன்னா வந்துட்டு முத்து அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு வச்சு திருப்பி அவர் திருப்பி அனுப்பாதீங்க. ஏன்னா இப்போ வந்து முத்து அண்ட் மீனாக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ மீனா புரிஞ்சுக்கோங்கன்னு நினைக்கிறேன். பட் இதை வச்சாச்சும் அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணாலாச்சும் இந்த ட்ராக்குடைய ரிவீல் ஆகும் அப்படிங்கிறதான். ஏன்னா இந்த இந்த ட்ராக் ரொம்ப நாள் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க, எனக்கே ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கு. ஏன்னா சத்யா முகத்தை பார்க்கவே, ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல பையனா பார்த்துட்டு திடீர்னு ஒரு மாதிரி ஒரு மாதிரி பார்க்கவே எனக்கு டென்ஷனாக இருக்கு. ஒன்று இந்த அந்த ஒரு ட்விஸ்ட்டை ரிவீல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மூவ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்ச நாளைக்கு சத்யாவுடைய ட்ராக்கை ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு இந்த பக்கம் வந்து ட்ராக்கை மூவ் பண்ணாங்கன்னா நம்ம பார்க்குற ஆடியன்ஸ் ஒரு சந்தோஷமான எபிசோட கூட சந்தோஷமா பார்க்கலாம் அப்படிங்கிறத. ஸோ எனவே ஃபைன் சீரியல்னா இப்படி தான் இருக்கும். ஸோ நெகட்டிவாக மூவ் பண்ணுவாங்க, ஸோ ஸ்டோரி அவங்க மூவ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சிக்க முடியுது. இருந்தாலும் ஒரு ஆடியன்ஸ் இருந்து நம்மளுடைய வியூஸ் சொல்லிட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஸோ அக்செப்ட் பண்ணாங்கன்னா நல்லது அப்படிங்கிறதான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஷூட்டிங்குமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்டேட்ஸ் கிடைச்சா உங்களுக்கு உடனுக்குடனே ஷேர் பண்ணுறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.